பெரியார் ஒரு மூத்த தலைவர் தமிழ்நாட்டில், அவர் எப்படி நீங்கள் இவ்வளோ கடுமையாக விமர்சிக்கிறீங்க?
ஆனால் இந்த பெரியாரோட இஷ்யூ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தவறாக சித்தரித்து மக்கள் மத்தியில் போய் சொல்கிறாங்கண்ணே. அண்ணன் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியார்ன்ற ஒரு ஐக்கான் வச்சுக்கிட்டு இவர் மட்டும்தான் சமூக விடுதலைக்காக போராடின மாதிரியும், இவர் மட்டும்தான் பெண் விடுதலைக்காக போராடின மாதிரியும், இவர் மட்டும்தான் வந்து இங்கே பகுத்தறிவை போதிச்ச மாதிரியும் இப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து இங்கே இருக்கிற திராவிட கும்பல் வந்து திட்டமிட்டே திணிக்குதுண்ணே. அதுதான் சீமான் அண்ணன் சொல்ல வர்றாரு. இவருக்கு முன்பே இவருக்கு முன்பு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே எங்களுக்கு மிகப்பெரிய பெரியார்கள்லாம் இருக்கிறாங்க அந்த மண்ணில். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இப்படின்றத தாண்டி இதை தவிர்த்து ஒரு சமத்துவத்தை, ஒரு சமநிலையை எப்படிப்பட்ட ஒரு பெரியாராலையும் போதிக்கவே முடியாதுன்றது அண்ணன் சீமான் அவருடைய கோட்பாடு. அண்ணன் பெரியார் இழிவாக பேசலை, அதை நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அண்ணன் வந்து பெரியார் இழிவாக பேசவே இல்லை, பெரியார் பேசினதை பேசியிருக்காருண்ணே.
இப்போ உங்கள் கட்சி தலைவரை நீங்கள் பெருமையாக பேசுறீங்களே, அதே போல் திராவிட கட்சி தலைவர் அவங்க பெருமையாக பேசுகிறாங்க, அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஆனால் பெருமையாக பேசலாம், எதுவுமே இல்லாமல் அந்த எதுவுமே இல்லாமல் எண்ணெயை கடைவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சட்டியில் இருந்தால் தானே அழைப்பில் வரும். எதுவுமே இல்லைண்ணே உரிக்க உரிக்க பெரியார் என்ன பண்ணாருன்னு பேச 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 இப்போ பொதுவாக ஒரு கருத்து உலாவுது பாருங்க, வெங்காயத்தில் உரிச்சா அடியில் வந்து உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இருக்காதுன்னு. அப்படிப்பட்ட ஒரு கருத்துக்கள் தான் பெரியாரோட கருத்துக்களாக இருக்குது. அவர் செஞ்ச விஷயங்களை போய் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லைண்ணா அது.
அது எப்படி ஒன்றும் இல்லை சொல்கிறீங்க? எவ்வளோ பெண் விடுதலை அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆனால் பெண் விடுதலைன்னு இவர் பேசுறதுக்கு ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாடியே பெண்களுக்கு சம உரிமைகளை வழங்கி இருக்கிற தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்கண்ணே.
அதெல்லாம் நடைமுறையாக்கல, பெரியார் வந்த பிறகு தானே அதெல்லாம் நடைமுறை பண்ணாங்க.
எதை வச்சு நீங்கள் நடைமுறைப்படுத்தினாருன்னு சொல்றீங்க? எங்களுடைய தலைவர் வந்து ஈழத்திலேயே இந்த விடுதலை போராட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களை படை கட்டி படையிலேயே பங்கு பெற்றிருக்காங்கண்ணே. படையில அதுவும் பாருங்க, எந்த இராணுவத்துக்கும் இல்லாத சிறப்பு தகுதிகளை தன் உயிரையே மாய்க்கிற கரும்புலி படையில கூட பெண்கள் இருந்திருக்கிறாங்க.
அது ஈழத்தில் தலைவர் பிரபாகரன் சாத்தியப்படுத்துறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு தலைவரும் பண்ணலையே, பெரியார் தானே பண்ணாரு.
பெண்களை இதை விட மிகவும் மதிக்கக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. ஐயா முத்துராமலிங்க தேவர், ஐயா மூக்கையா தேவரும் வேற நாடுகளுக்கு பயணிச்சு போகும்போது பெண்கள் வந்து தன்னுடைய தலைமுறையை
மரியாதை கொடுப்பது வேற, உரிமை வாங்கி கொடுக்கறது வேற. உரிமை வாங்கி பெண் விடுதலை வாங்கி கொடுத்தாரு, சொத்து உரிமை போராடினாரு.
என்ன உரிமையை வாங்கி கொடுத்தாரு? என்ன உரிமையை பெண்களுக்கு? ஆனா அதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா? அதை தான் நாங்கள் கேட்குறோம். அதுக்கான ஆதாரங்கள் இருக்கா? எந்த ஒரு பெண் விடுதலையும் வாங்கி கொடுக்கலண்ணே. பேசினாரு, அவ்வளவுதான். அண்ணன் என்ன சொல்றாருன்னா, பெரியாரும் பேசினாருன்னு சொல்லுங்க, பெரியார் தான் பேசினாருன்னு சொல்லாதீங்கன்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடியே வைகுந்தரும் வள்ளலாரும், அதுக்கு முன்னாடியே சிங்கார வேலனும் ஜீவானந்தனும் கக்கனும் காமராஜரும் எல்லாருக்குமே இந்த விடுதலைக்காக கஷ்டப்பட்டிருக்காங்க, போராடி இருக்காங்க, அதுக்காக வந்து நிறைய எழுதியிருக்காங்க, படிச்சிருக்காங்க, பாடியிருக்காங்க, எவ்வளவோ பண்ணியிருக்காங்க. ஆனா இதை விட்டுட்டு வெறும் பெரியார் அப்படின்னு சொல்றதை நாங்கள் ஏற்கலண்ணே.
இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவரே பெரியார் தான்றாங்க. அப்போ நீங்கள் எப்படி அவரை விமர்சிக்கலாம்?
ஆனா ஒரு விஷயம் நல்லா பாருங்க, நம்ம ஆதி தமிழ் குடியில பிறந்த முதல் பட்டதாரி தமிழ்நாட்டில் ஐயா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அம்பேத்கருக்கும் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே பிறந்து முதல் வட்டமேசை மாநாட்டில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களே இல்லை. தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அந்த மாநாட்டில் பங்கு பெறாரு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து குரல் எழுப்புறாரு. வட்டமேசை மாநாட்டில் அனைத்து நாடுகளுக்கான பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் போது அங்கே போயிட்டு கை கொடுக்க மறுக்கிறாரு. ஏன் நீங்கள் கை கொடுக்கலன்னு சொல்லும் போது நாங்கள் எங்கள் நாட்டில் வந்து தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்லி மிகப்பெரிய அதிர்வலையை அந்த நேரத்தில் ஏற்படுத்துறாரு தாத்தா இரட்டைமலை சீனிவாசன். அப்போ தாழ்த்தப்பட்டவங்களுக்கு பெரியார் கஷ்டப்பட்டான்னு எப்படி நாங்கள் சொல்ல முடியும்? அவருக்கெல்லாம் இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவர் வந்து பெரும் பணியாற்றிருக்காரு.
ஒரு ஒரு ஆள் வந்ததை வச்சு சொல்லலாமா? எத்தனை பேர் அடிமையா இருந்தாங்க? ஒரு ஆள் வந்திருந்தாரு, பொருளாதாரத்துல இருந்திருப்பாரு, வந்திருப்பாரு.
இல்லைண்ணா இல்லைண்ணா அவர் வந்து மிகவும், அதாவது நம்ம அம்பேத்கர் காலத்திலே நம்ம படிக்கிறோம் இப்படிலாம் அம்பேத்கர் கஷ்டப்பட்டிருக்காரு. அவருக்கும் முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட இழிவை வந்து சுமந்திருப்பாங்க, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்கள் வந்து எவ்வளோ இழிவை சுமந்திருப்பாங்கன்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்க. அந்த காலகட்டங்கள்லேயே பட்டதாரியாக முடிச்சு நம்ம தாத்தா நம்மளுக்காக குரல் கொடுத்துருக்காரு. அப்போ எவ்வளோ பெரிய சேவை ஆற்றிருக்கணும். அப்போ நம்ம அதை போட்டுறதே இல்லையே. வெறும் பெரியார் பேசுறதுனால இத்தனை தலைவர்கள் மறைக்கப்படுறாங்கன்றது அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆதங்கமாக இருக்கு.
இத்தனை தலைவர் மறைக்கிறாருன்னு அந்த அளவுக்கு அவரை முன்னெடுத்து கொண்டு வராங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த அளவுக்கு அவர் நல்லது தானே செஞ்சிருப்பாரு.
இல்லைண்ணா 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 மாற்று மொழி சார்ந்தவங்க வந்து தங்களை ஆண்டு அவங்க வந்து நம்ம மக்களை ஆள்றதுக்காக பெரியார் மட்டுமே பேச வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்கு. இப்போ நம்ம தலைவர்கள்லாம் பேசினா நம்ம தலைவர்களுடைய வரலாறுலாம் வெளிப்படையாக மக்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இவங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய தேவை மக்களுக்கு இல்லை. அதனால இவங்க வெறும் பெரியாரை பேசி பேசி மாற்று மொழி சார்ந்தவங்க வந்து நம்மளை ஆள்றதுக்கு இவ்வளோ நாள் நம்மளை பயன்படுத்திட்டாங்கண்ணே.
ஒரு கட்சியோட தலைவர்னா அந்த தலைவரை அவங்க அந்த கட்சிக்காரங்க போடுறது இயல்பு தானே.
ஆனால் கட்சியோட தலைவர் அவங்க போட்டுட்டோம், அவர் தான் தமிழருக்கே தலைவர்னு பேசக்கூடாதுல்ல. தமிழருக்கு அதை விட தாண்டிய தலைவர்கள் மாப்போசியிலிருந்து தொடங்கி இன்னைக்கு இந்த இந்த நம்ம பேசிட்டு இந்த நொடி வரையும் வந்து தமிழர்களுக்காக கஷ்டப்படுற ஒவ்வொரு தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் மறைக்கப்படுவதுதான் எங்களுக்கு வேதனையா இருக்கு.
அவங்கள மறைக்கப்படுறது தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவருடைய தவறு தானே. பெரியாரை சரியா கொண்டு போறாங்கன்னா அவரு அவருடைய அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு சரியா கொண்டு போறாங்க.
ஆனால் பெரியாரை சொல்லி சொல்லி மாற்று மொழி சார்ந்தவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு பிறகு ஆட்சி அதிகாரத்துக்கு இருக்கிறவங்க அவங்க நினைச்சதை வந்து அதை நிறுவுறதுக்கான வேலைகள் இது. மற்றபடி நம்ம எளிமையான பிள்ளைகள் இல்லை. இவ்வளோ ஆண்டு காலம் நம்ம ஆட்சி அதிகாரத்தில் நம்ம மறுக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம தாத்தா காமராஜருக்கு பிறகு பாருங்க எத்தனை ஆண்டு காலம் ஒரு தமிழருக்கு ஒரு அதிகாரம் போயிருக்கா? ஒரு மாவட்ட செயலாளர்கள் அந்த கட்சிகளில் தமிழர்கள் இருக்காங்களா? அமைச்சர்கள் யாராவது அந்த கட்சியில் தமிழர்கள் இருக்காங்களா? எத்தனை அமைச்சர்கள் தமிழர்கள் அல்லாதவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது? அவங்க குடும்பத்திலே மூன்று பேர். அப்போ இப்படி இருக்கும்போது தமிழர்களுக்கான உரிமை மறுக்கப்படுதுல்ல. அப்போ இது மறுக்கப்படுறதுல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார். அவரை மட்டுமே வச்சு ஒரு குடும்பம் மக்களை அடிமைப்படுத்தி ஆண்டுகிட்டு இருக்குண்ணே. அது எங்களுக்கு கோவம் வருமா வராதா?
இப்போ இதனால தான் நீங்க பெரியாரை எதிர்க்கிறீங்க.
நூறு சதவீதம் நாங்கள் பெரியாரை எதிர்க்கவில்லை, பெரியார் வைத்த கருத்துக்களை எதிர்க்கிறோம். கருத்துக்களை எதிர்த்து விரைவில் இந்த திராவிட கட்சிகளுக்கு, இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு முடிவு கட்டுவோம். எங்கள் தமிழ் தேசிய தலைவர்களை தூக்கி கொண்டாடுவோம். அவர்கள் மூலம் தமிழ் தேசியத்தை வெல்லுவோம்.